என்னம்மா
நிறைய வச்சிருக்கேன். வெங்காயம் பாயாசம்.
வெங்காய பாயாசமா?
நாங்க சிக்கன் பாயாசம். சிக்கன் சிக்கன் பாயாசம் நம்ம செய்யலாம். சிக்கன் பாயாசம் செய்யலாம். நானும் சிக்கன் பாயாசம்.
என்னப்பா சிக்கன் பாயாசம்ன்ற நீ என்னமோ அது என்னடானா வெங்காய பாயாசம். நீ என்ன பாயாசம் வைக்க போற?
சிக்கன் பாயாசம்.
தக்காளி பாயாசமா? என்னப்பா இப்படி சொல்றீங்க? என்ன சட்டியில ஒன்னையுமே காணா பாயாசம்ன்றீங்க.
விளையாட்டுக்கு அப்பத்தா
விளையாட்டுக்கா? சரி, அப்புறம் எனக்கு ஒரு கப்பு கொடுங்க. இந்த விளையாட்டு பாயாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்றேன். கொடுங்க கொடுங்க.
தைலம் போடுறேன்.
என்ன இந்த டம்ளர்ல நிறையா கொடுத்துருக்கீங்க. ஐயோ கொதிக்குது. அம்மா ஆ ஆ சுடுது சுடுது.
ஆறு இதை கொடுத்துருக்கோம்.
ஆ ஆறிச்சா? Wow, fantastic. அப்பா இவ்வளோ அருமையாக இருக்கு இந்த பாயாசம்.
குடிச்சிட்டீங்களா?
ஆ குடிச்சிட்டேன். இந்த இவங்க என்னமோ தக்காளி பாயாசம் செஞ்சுருக்காளாம், அது கொஞ்சம் வாங்கி கொடுமா.
அடே சிக்கன் பாயாசம். சிக்கன் பாயாசம் சிக்கன் பாயாசம் செய்யணும்.
என்னடா செம்புல கொடுக்குது இந்த புள்ள. இது என்ன பாயாசம்?
செய்யணும்.
தக்கா நெட்டில் பார்த்து செய்கிறீங்களா? ஐயோ, நெட்டில் என்ன பார்த்தீங்க?
சுடுத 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 செய்யறாங்களு பார்த்து
ஒரு நாள் நெட்டில் வெங்காய பாயாசம் பார்த்தீங்களா? நெட் என்ன பாயாசமா அது?
பார்த்துட்டே உட்கார்ந்து
ஐயோ இவ்வளோ சூப்பராக இருக்கு உங்கள் பாயாசம். ஆ வா வா வா. பாப்பா
பாட்டு பாட்டு பாட்டு.
என்ன செல்லும் கையுமா தான் இருப்பீங்களா தம்பி நீங்கள்?
ஆமா, ஒரே டார்ச்சர் வீட்ல.
ஏன் இப்படி பண்ற அவன்?
கடையில போட்டதுதான் வேணும்.
இந்த பாட்டி என்ன அப்படி உட்காந்துருக்காங்க? அந்த பாட்டிக்கு ஏதாச்சும் கொடுங்களேன். ஆ ஏய்
பாட்டி பாட்டி பாட்டி
இங்க வேற த சட்டியெல்லாம் நிறைய இருக்கு. அட எங்க அப்பா, கரண்டியெல்லாம் பெருசா இருக்கு. வா வா வா, சட்டியை உடைச்சிருவீங்க போலயே.
வீடியோ எடுக்கிறாங்க. இங்க ஒரு இங்க ஒரு வீடியோ எடுக்கிறவங்க. கொஞ்சம் உப்பு வாங்குவாங்க. உப்பு கடையில உப்பு வாங்கிக்கோங்க.
உப்பு வாங்க. என்ன ரெண்டு பேருமே உப்பு வாங்கிட்டு சொல்றீங்க?
இதான் உப்பா.
என்னப்பா
நிறைய உப்பு இருக்கு.
எதுக்கு உப்பு வாங்கிட்டு வந்திருக்க?
நானா போடுறதுக்கு போடுறது
எதுல போடுவீங்க?
மசாலா
மசாலா பொடிக்கா? என்ன கிண்டுறீங்க?
குழம்பு ஊத்தி குழம்பு ஊத்தி நிறைய போட்டுக்கலாம், நிறைய போட்டுக்கலாம்.
ஆ குழம்பு. கறியை கொட்டி கறி கொட்டிட்டீங்களா?
ம்
நீங்க நீங்க என்ன செய்றீங்கடா பாப்பா? ஆ முட்டை முட்டை ஆஃப் ஆயிலா?
சோறு நாங்க தோறு
ஆ, காலிஃப்ளவர் சோறா? காலிஃப்ளவரில் சோறு செய்வீங்களா? எதில் பார்த்தீங்க? நெட்டில் தான் பார்ப்பீங்க, வீட்டில் யாரும் செய்ய மாட்டீங்களா? ஐயோ, வீட்டில் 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 யாருக்குமே தெரியாது, அதனால நெட்டில் பார்த்து.
தெரியாது வீட்டுல அதுதான் நெட்ல பார்த்தோம். எங்க அண்ணா தான் சொல்லி கொடுத்தாங்க ஊர்ல.
சரி, உங்கள் வீட்டில் யார் சமைப்பா?
நானா நானும் என் பாப்பாவும் எங்க அண்ணன் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க.
ஆ, ஓ, இந்த பாப்பாவும் நீ தான் சமைக்கிறீங்க. ஆ,
நாங்க ரெண்டு பேரும் சமைப்போம்.
ஐயோ என் செல்லம் அறிவா பேசுதே. ஆ, சரி சரி. டெய்லி என்ன குழம்பு வைப்பீங்க நீங்கள்?
மீன் குழம்பு, பச்சை குழம்பு
பச்சை பயிர் குழம்பு. ஆ, அப்புறம்
அதுதான் சொல்லுவோம்.
என்னங்கடா,
அதுதான்
ஸ்கூலில் படிக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் வீட்டில் சோறு தான் ஆக்குவீங்களா? ஆன்லைன் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணுவீங்களா, அட்டன் பண்ண மாட்டீங்களா?
இன்னைக்கு இன்னைக்கு
எதனால அப்படி போட்டாங்க?
தெரியல.
ஏன் இன்னைக்கு திங்கக்கிழமை தானே?
ஆமா, இன்னைக்கு மண்டே நாளா போட மாட்டாங்க.
ஆ, மண்டே தானடா இன்னைக்கு, அப்படி லீவ் விட்டாங்களோ? சரி சரி. நேற்றுலாம் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
A B C D F R B.
அப்படிலாம் சொல்லி தருவாங்களா? உங்கள் மிஸ்ஸு பேர் என்ன?
கரும்பு சாப்பிடுங்களா?
பரவாயில்ல, very good very good very good.
கரும்பு Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் பெல் பண்ணுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க.
Surprise கொடுங்க. நீங்க சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்களா? சூப்பர். பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய். குட் நைட் சொல்லுங்க. ஆ, see you.
மாமா மாமா அம்மா, இதை கடிக்குவா? ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
என்ன சொல்றீங்கடா? மறக்காம
பார்க்கணும்.
மறக்காம பார்க்கணுமா? Very good. Bye.
பாய்.
ம்.
அம்மா.
ம்.